வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு Kumbakonam பக்கத்துல உள்ள valangaiman ல Padaikatti Mariamman கோவிலுக்கு வந்திருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் பங்குனி மாசம் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை இந்த Padaikatti Mariamman கோயிலுக்கு திருவிழா நடைபெறுது. இந்த திருவிழா ஒரு வினோதமான திருவிழா. இங்க பக்தர்கள் தங்களோட நேர்த்தி கடனை பாடையில வந்து அம்மனுக்கு செலுத்துறாங்க. வாங்க நண்பர்களே, திருவிழாவை கண்டுகளிப்போம். Padaikatti Mariamman கோவில் Kumbakonam த்துல இருந்து நீடாமங்கலம் மன்னார்குடி சாலையில ஒன்பது கிலோமீட்டர் தொலைவுல சீதளா தேவி என்ற மகா மாரியம்மனா இந்த ஊர்ல குடிகொண்டிருக்காங்க. ஊருக்கு வெளியே உள்ள இந்த முடிகொண்டா நதியிலேயே திருவிழா ஆரம்பிச்சிருது. இங்க இருந்தே சில பேரு காவடி எடுத்துட்டு போறாங்க, பாடக்காவடியிலையும் போறாங்க. இந்த Padaikatti Mariamman கோயில் திருவிழா ஒரு வினோதமான திருவிழா. இந்த வீடியோவை முழுசா பாருங்க நண்பர்களே. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த திருவிழாவை முழுசா பார்த்த அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. வியாபாரிகள் திருவிழாவுக்கு வர்ற பக்தர்களை நம்பி நிறைய கடையை இங்க அமைச்சிருக்காங்க. வாங்க நண்பர்களே, கடைகளை வேடிக்கை பார்த்துக்கிட்டே நம்ம ஊருக்கு பக்கத்துல உள்ள குடமுருட்டி ஆத்துக்கு போவோம். வீடியோவை முதல் முறையா பார்க்கிற நண்பர்கள் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நம்ம திருவிழா கூட்டத்தோட கூட்டமா குடமுருட்டி ஆத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். நிறைய பக்தர்கள் இந்த குடமுருட்டி ஆத்துல இருந்து தான் பாடக்காவடி, கரகம், பால்குடம் இதெல்லாம் எடுத்துட்டு போறாங்க. இந்த ஆத்துக்குள்ள தெரியுது பாத்தீங்களா, சின்ன சின்ன டென்ட். இந்த டென்ட்ல எல்லாம் இறந்தவங்களுக்கு இறுதி சடங்கு செய்யக்கூடியவங்க இருக்காங்க. வர்ற பக்தர்கள் அவங்ககிட்ட பணம் கொடுத்து இறுதி சடங்கை செய்ய சொல்லி இங்க இருந்து பாடையில மகாமாரியம்மன் கோயிலை நோக்கி நேர்த்திக்கடனை செலுத்துறதுக்காக போறாங்க. இந்த குடமுருட்டி ஆத்துல கணபதி அப்படிங்கிறவரு இந்த வர்ற பக்தர்களுக்கு பாடை கட்டி கொடுக்கிறாரு. அவரு இந்த திருவிழாவை பத்தி என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம கேட்போம்.
ஏன் அந்த மாரியம்மன் கோயிலை உத்தேசத்தை பண்ணி நாங்கள் வந்து பாடை காவடி வந்து நாற்பது வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. எங்க அப்பா வந்து கற்றுக் கொடுத்த தொழில் இது. எங்க அப்பா தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது கட்டி இந்த ப- அந்த மகமாய்க்கு ஆரம்பிச்சு விட்டது எங்க அப்பா தாங்க. Padaikatti mariamman பேர் வந்தது. அது வந்து நானும் வந்து நாற்பது வருஷம் செஞ்சுக்கிட்டு இருக்கேங்க. அதே மாதிரி மக்களுக்கு வந்து நல்ல விதமா வந்து அம்மா காப்பாத்துறாங்க. அதே மாதிரி வந்து வருஷம் வருஷம் வந்து செஞ்சுட்டு போறாங்க. நானும் இந்த பாடை கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நல்ல பேர் வாங்கிட்டேன் நானுங்க. இது வரைக்கும் அதுவும் மாதிரி எல்லாரும் வந்து மக்கள்லாம் வந்து இந்த மகமாய்க்கு நல்லா விதமா செஞ்சுட்டு போறாங்க.
வாடகைக்கு எவ்வளவு வாங்குறீங்க?
இந்த பாடைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ரெ- ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறேங்க.
இந்த கொட்டு மேளத்தோடயா இல்ல வெறும் பாடம் மட்டும்?
வெறுப்பாடை மட்டும் நான் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறேன். கைப்பாடை வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்லி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
எத்தனை விதமான பாடம் இருக்குதுல்ல?
புரியலைங்க.
கை பாடம்னு சொன்னீங்களா, வேற விதமாவும் இருக்கு.
வேற என்ன அந்த மாதிரி ஓப்பனுங்க. அது ஓப்பன். இது வந்து ஆர்ச்சி போட்டு படம் வாங்கி கொடுத்துருங்க. நல்லா இருக்கும். எ- என் பேர் கணபதிங்க.
உங்க பேரை சொல்லுங்க. எந்த ஊரு?
இதே சின்னாட்டுறாங்கிற பாடாகுடி தான் எனக்கு. ஊர் வளையமும் உண்டு.
சரி.
இங்க விதவிதமா பாடைகளை கட்டி வச்சிருக்காங்க. இங்க எல்லாத்துக்குமே தனித்தனி காசு தான். பாடைக்கு தனி, இந்த கொல்லிச்சட்டிக்கு தனி, மேலதாளத்துக்கு தனி, சடங்கு செய்யறதுக்கு தனி அப்படின்னு. இது ஆத்தங்கரையில உள்ள ஆதி விநாயகர் கோவில். இந்த கோவில்ல இருந்தும் நிறைய பேரு பாடக்காவடியில கோயிலை நோக்கி போறாங்க. இந்த Padaikatti Mariamman கோவில் உருவான வரலாற சுருக்கமா பார்ப்போம். ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊர்ல காதக்கவுண்டர் கோவிந்தம்மாள் தம்பதி வாழ்ந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை கிடையாது. காதக்கவுண்டர் விவசாய வேலையும் கோவிந்தம்மாள் தின்பண்டங்கள் செஞ்சு பக்கத்துல உள்ள ஊர்கள்ல விற்பனை பண்ற வேலையும் பார்த்துட்டு வந்திருக்காங்க. புங்கஞ்சேரி அப்படிங்கிற ஊருக்கு வியாபாரத்துக்கு போகையில அங்க உள்ள ஐயனார் கோயில்ல ஒரு குழந்தை அழுதுகிட்டு இருந்திருக்கு. இவங்களுக்கு குழந்தை இல்ல அப்படிங்கிறதுனால அந்த குழந்தையை எடுத்து வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு அந்த ஊர்க்காரங்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனா அந்த ஊர்க்காரங்க அதுக்கு மறுத்துட்டாங்க. கோவிந்தம்மாள் தன்னோட ஊருக்கு திரும்பி வந்துட்டாங்க. புங்கஞ்சேரியில எல்லாருக்கும் அம்மை நோய் வந்திருக்கு. அங்க உள்ள ஆடு மாடு கால்நடைகள் இறந்திருக்கு. அப்போ ஒருத்தருக்கு சாமி வந்து இந்த குழந்தைய கோவிந்தம்மாள்கிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லி அருள்வாக்கு சொல்லிட்டாரு. அந்த சின்ன குழந்தைக்கும் அம்மை நோய் தாக்கிருச்சு. கோவிந்தம்மாள்கிட்ட கொண்டு வந்து அந்த குழந்தைய ஒப்படைச்சிட்டாங்க. கோவிந்தம்மாள் வீட்டுல அந்த குழந்தை மூணு நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் அம்மை நோயால இறந்து போயிருச்சு. கோவிந்தம்மாள் தன்னோட வீட்டுக்கு பின்னாடி அந்த குழந்தைய அடக்கம் பண்ணி சாமியா கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குடமுருட்டி ஆத்துல குளிச்சுட்டு வர்ற அந்த ஊர்க்காரங்க இந்த கோயில்கிட்ட வந்தோடனே சாமி வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னையில இருந்து இந்த சாமி கடுமையான நோய் தாக்கியவங்களையும் டாக்டரால் கைவிடப்பட்டு இனிமே முடியாது தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னவங்களையும் இந்த சீதலா தேவி அப்படிங்கிற மகாமாரியம்மன் நோயிலிருந்து காப்பாத்தி அவங்களுக்கு உயிர் கொடுத்து மறுவாழ்வு கொடுத்துடுறாங்க. அதற்கு பரிகாரமா தான் இந்த பாடையில வந்து மூணு சுத்து கோயிலை சுத்தி கோயிலுக்கு முன்னாடி பாடையை இறக்கி வைக்கிறாங்க. கோயில் பூசாரி அவங்களுக்கு விபூதி வச்சு விட்டு மஞ்சள் தண்ணி தொளிச்சு எழுப்பி விடுறாரு. அவங்களும் எந்திரிச்சு கோயிலுக்குள்ள போய் அர்ச்சனை பண்ணி தன்னோட நேர்த்தி கடனை மகா மாரியம்மனுக்கு செலுத்துறாங்க. மனிதர்கள் எல்லாருமே தன்னோட இறப்புக்கு பின்னாடி தான் பாடையில போவாங்க. ஆனா இந்த மகாமாரியம்மன் அவங்களோட நோயை குணமாக்கி மறுபிறப்பு கொடுக்கறதுனால உயிரோட இருக்கையிலேயே பாடையில வந்து மாரியம்மனுக்கு நேர்த்தி கடன் செலுத்துறது ரொம்பவே வினோதமாவும் ஆச்சரியமாவும் இருக்கு. தமிழ்நாட்டிலே இங்க மட்டும்தான் இந்த மாதிரி வினோத வழிபாடு இருக்கு. சின்ன குழந்தைக இறந்துட்டா இந்த மாதிரி தொட்டில் கட்டி தூக்கிட்டு போவாங்க. அம்மனோட அருளால உயிர் பிழைச்ச இந்த குழந்தைகளை நேர்த்திக்கடனுக்காக இங்க தூக்கிட்டு வரையில பாக்குறவங்க மனசையும் நம்மளோட மனசையும் ரொம்பவே ஃபீல் பண்ண வைக்குது.
நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி குலசை முத்தாரம்மன் கோயில் திருவிழாவில் கலந்துக்கிட்டு அதையும் வீடியோவா போட்டிருப்போம். பார்க்காத நண்பர்கள் இந்த வீடியோவுக்கு ரைட் சைடு கார்னர்ல மேல வர்ற லிங்கை கிளிக் பண்ணி வீடியோவை பாருங்க நண்பர்களே. mariamman ஓட அருளாலையும் கருணையாலையும் மறுபிறப்பு எடுத்து வந்தவங்க தங்களோட நேர்த்திக்கடனை செலுத்துறதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவை பார்க்குற நண்பர்கள் இந்த கோயிலுக்கு வந்திருப்பீங்க, இந்த திருவிழாவுக்கு வந்திருப்பீங்க. நீங்க அப்படி இங்க வரையில உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. இந்த வீடியோ வழியா இந்த திருவிழாவை பார்த்த நண்பர்கள் நேரடியா நீங்களே வந்து இந்த திருவிழாவில கலந்துகிட்ட அனுபவத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கும்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.